அட, gv பிரகாஷின் விவாகரத்தை கவனிச்சவங்க அவரோட சொத்து மதிப்பை கவனிச்சிருக்கீங்களா? வெயில் திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானவர் gv prakash. முதல் படத்திலேயே தனது இசையின் மூலம் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தார். இசையமைப்பாளராக வலம் வந்த gv prakash darling திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோவாகவும் களமிறங்கினார். இதன் பின்னர் சர்வம் தாளமயம், பேச்சுலர், நாச்சியார் உள்ளிட்ட பல படங்களில் நடித்து வந்தார். சினிமாவில் பாடல் பாடி பாடகராக அறிமுகமாகியிருந்தார் இவர். ஜென்டில்மேன் படத்தில் வரும் சிக்குபுக்கு சிக்குபுக்கு ரயிலே என்ற பாடலில் வரும் குழந்தையின் குரல் gv prakash குமாருடைய குரல்தான். வெயில் படத்தில் வெயிலோடு விளையாடி பாடல் மட்டுமில்லாமல் உருகுதே மருகுதே பாடலும் எவர்கிரீன் ஹிட். வெயில் படத்துக்கு பின்னர் இவரது இசையில் வெளியான கிரீடம், பொல்லாதவன் படங்கள் அன்றைய வானொலிகளை ஆக்கிரமித்திருந்தன. இசையமைப்பாளராக பாடகராக இசை பிரியர்களுக்கு gv prakash kumar இன்றைக்கும் விருந்து வைத்துக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக gv prakash kumar, Vetrimaaran மற்றும் தனுஷ் இணைந்து விட்டாலே அந்த படத்தின் இசையின் தரம் என்பது மற்ற படங்களின் இசையை அதனுடன் போட்டிக்கே வராது என்னும் அளவிற்கு உலகத்தரம் வாய்ந்ததாக இருக்கும். இசையின் மூலம் கடத்தும் வல்லமை கொண்ட ஜிவி மனிதனின் மற்ற உணர்வுகளையும் தனது இசையால் கடத்தி ரசிகர்கள் மனதில் காலத்தால் அழிக்க முடியாத சிம்மாசனத்தை எழுப்பியுள்ளார். அந்த வரிசையில் தெய்வ திருமகள் படத்தில் வரும் ஆரிரோ ஆரிரோ இது தந்தையின் தாலாட்டு, மதராசப்பட்டினத்தில் இடம்பெற்றுள்ள பூக்கள் பூக்கும் தருணம் பாடல், டார்லிங் திரைப்படத்தில் வரும் அன்பே என் அன்பே பாடல், ஆடுகளம் படத்தில் இடம்பெற்றுள்ள யாத்தே யாத்தேவும் ஐயையோ நெஞ்சு அலையுதடி பாடலும், மயக்கம் என்ன படத்தில் வரும் பிறை தேடும் இரவிலே உயிரே, அங்காடி தெருவில் இடம்பெற்றுள்ள உன் பெயரை சொல்லும் போதே, தாண்டவம் படத்தில் ஒரு பாதி கதவு, அசுரன் படத்தில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் என இவை அனைத்துமே மெகா ஹிட் அடித்தது. சூர்யாவின் சூரரை போற்று படத்தின் பின்னணி இசை மட்டும் கேட்டால் நம்மை உணர்ச்சி வசப்படுத்தும் அளவிற்கு தனது இசையை கொடுத்திருப்பார் ஜிவி. இந்த படத்தின் பின்னணி இசைக்காக தேசிய விருது பெற்றார். அதேபோல் ஆயிரத்தில் ஒருவன், அசுரன், ஆடுகளம் போன்ற படங்களின் திரைக்கதைக்கு முதுகெலும்பாக அமைந்தது ஜிவியின் பின்னணி இசை. இப்படி பின்னணி இசையின் அசுரனாகவே வலம் வருகிறார். பெரிய ஹீரோக்கள் என்றாலும் சரி, வளர்ந்து வரும் நடிகர்கள் என்றாலும் சரி, படத்திற்கு என்ன தேவையோ அதனை சரியாக கொடுத்து படத்திற்கு பலமாகவே இருந்து வருகிறார். இவரது இசையில் அடுத்து வெளியாக உள்ள தங்கலான் திரைப்படம் மிகுந்த எதிர்பார்ப்பை மக்கள் மத்தியில் கிளப்பியுள்ளது. இப்படி இருக்கையில் கடந்த 2013ஆம் ஆண்டு பின்னணி பாடகி சைந்தவியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு ஒரு அழகிய குழந்தையும் இருக்கின்றது. சமீபத்தில்தான் gv prakash kumar தனது விவாகரத்தை அறிவித்தார். இந்த நிலையில் இன்று தனது 38வது பிறந்த நாளை கொண்டாடும் இசையமைப்பாளரும் நடிகருமான gv prakash குமாரின் சொத்து மதிப்பு 75 கோடிக்கும் மேல் இருக்கும் என கூறப்படுகிறது. இசைக்கென தனி இடத்தை பிடித்து நடிகராகவும் பாடகராகவும் தயாரிப்பாளராகவும் மக்கள் மனதில் இடம் பிடித்து முன்னேறி வரும் ஜிவி பிரகாஷுக்கு இன்று பிறந்த நாள். இவரது பிறந்த நாளுக்கு ரசிகர்களும் பல இயக்குநர்களும் நடிகர்களும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். ஜூன் 13 அன்று தனது 37வது வயதை நிறைவு செய்திருக்கிறார் gv prakash kumar.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.